Hi guys, welcome to ரொம்ப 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 சூப்பரான ஒரு வீடியோவுக்கு தான் உங்களை வரவேற்கிறேன். Welcome to my channel. நான் ரொம்ப நாளாச்சு யூடியூப்பில் வீடியோ போட்டு, கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு, அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து கணபதி போயிருந்தேங்க, கோயம்புத்தூரில். கோயம்புத்தூர் கணபதி போயிருக்கும்போது அங்கே இந்த பிரியாணி கடைக்கு போயிருந்தேன். போயிட்டு எப்பயும் போல் பிரியாணி சாப்பிட்றோமே அப்படின்ட்டு இந்த கடையில் போய் பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் இது எல்லாத்த விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. இந்த பிரியாணி பார்க்க கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. பிரியாணி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லி தான், நூற்றி எழுபது ரூபா. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இதுவரை நான் இப்படி ஒரு பிரியாணி சாப்பிட்டதில்ல. நம்ம கணபதி சிக்னலுக்கு பேக் சைடு தான் அந்த ஹோட்டல் இருக்குது. சூப்பருங்க, பெஸ்ட்டு பெஸ்ட்டு பிரியாணினே சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. நான் இதுவரையும் சாப்பிட்டதுலே ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன். இலையில ஒரு பீஸு கூட வைக்கலைங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பிரியாணி. நல்லா விரும்பி சாப்பிட்டேனே சொல்லலாம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இந்த கடைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரியாணியை சாப்பிட்டு நீங்கள் குறையே சொல்ல மாட்டீங்க. ரேட்டு கொஞ்சம் ஓவர் தாங்க, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது பிரியாணி. ரொம்ப ரசித்து சாப்பிட்டேனே சொல்லலாம். பாருங்கள், நான் சாப்பிடும் போதே தெரியும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இந்த பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, ஃபிஷ் பிரியாணிலாம் இருக்குது இந்த ஹோட்டலில். ஆனால் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி தான். கண்டிப்பாக பார்த்துட்டு நம்ம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுவீங்க தெரியும் எனக்கு.